ஹாய் ஹால், இன்றைக்கி வந்து நம்மளோட சஷ்டியோட முதல் நாள் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சஷ்டி விரதம் வந்து நான் 7 நாள் விரதமும் இருப்பேன். ஸோ நான் எப்படி விரதத்தை துவங்கினேன், நான் எப்படி கண்டினியூ பண்ணேன் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நான் எத்தனை வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாகவே இந்த விரதம் இருந்துகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி மார்னிங் நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சதுலேருந்து நைட்லேருந்து எங்கள் வீட்டில் கரண்ட்டு சுத்தமாக இல்லை. ஸோ எங்கேயுமே வந்து லைட்டும் இல்லை. ஸோ நான் சார்ஜர் லைட் வச்சு தான் வந்து என்னோடய நாளை வந்து நான் துவங்கினேன். ஸோ ரொம்ப இருட்டாக இருந்தது. இருந்தாலும் சார்ஜ் லைட் வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து என்னோடய சஷ்டி விரதத்தை வந்து துவங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணி வச்சுட்டு இருந்தேன். டார்ச்சர் லைட்லேயே எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ முதல்ல வந்து நம்ம வீட்லேயே நம்ம சாமி ரூம்லேயே கரெக்டாக ஒரு இடத்த சூஸ் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல வந்து கீழே வந்து ஸ்டார் கோலம் போட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதிக்கணும். ஸோ எனக்கு இந்த மாதிரி சிம்பிளாக தான் கோலம் போட தெரியும். சில பேர் ரொம்ப அழகழகாக கோலம்லாம் போடுவாங்க. எனக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் போட தெரியும். எனக்கு தெரிஞ்ச விதத்தில் என்னோடய சஷ்டி விரதத்தை எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி நான் வந்து துவங்கியிருக்கேன். 6 வெத்தலை விளக்கு போட்டு அதில் விளக்கெல்லாம் ஏற்றி அப்படி தான் நான் வந்து செஞ்சேன். இப்படி தான் என்னோடய வந்து ப்ரிப்ரேஷன் இருந்தது. சரி, நான் ஏன் சஷ்டி விரதம் ஆரம்பித்தேன், எதுக்காக பண்ண ஆரம்பித்தேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விரதம் எல்லோரும் இருக்கணுமா, யார் யார் எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து பால் பழ விரதம் தான் இருப்பேன். சில பேர் மிளகு விரதம் இருப்பாங்க. மிளகு விரதம்னா ஒரு நாள் ஒரு மிளகு, இரண்டாம் நாள் 2 மிளகு, அந்த மாதிரி மூணாம் நாள் 3 மிளகு அந்த மாதிரி இருப்பாங்க. சில பேர் பால் பழ விரதமும் இருப்பாங்க. நான் வந்து பால் பழ விரதம் தான் இருக்கேன். சில பேர் ஒரு வேளை உணவு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. சில பேர் வந்து 2 வேளை உணவு சாப்பிட்டு ஒரு வேளை உணவு சாப்பிடாம அந்த மாதிரியான விரதங்களும் இருப்பாங்க. உங்கள் உடம்புக்கு உங்களுக்கு எப்படி சரியாக வருமோ அந்த விரதத்தை நீங்கள் இருங்க. நான் வந்து பால் பழ விரதம் எடுத்துப்பேன். நான் வந்து பால் பழம் மட்டும் எடுத்துப்பேன். காலையில் பூஜைக்கு நம்ம என்ன வச்சு படைக்கிறோமோ, இந்த பால் இந்த பழம் வச்சு படைக்கிறோமோ அதை வந்து நான் எடுத்துப்பேன். பிரித்து பிரித்து எடுத்துப்பேன். நான் பால் குடிச்சேன்னா அப்போ பழம் சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி பிரித்து பிரித்து எடுத்துப்பேன். ஸோ என்னுடைய விரதம் வந்து இப்படி தான். இந்த 6 நாளுமே வந்து இந்த பால் பழம் மட்டும்தான் நான் எடுத்துப்பேன். உணவு அப்படிங்கிறது நான் எடுத்துக்க மாட்டேன். இது வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி இருக்கணும், உங்கள் உடம்புக்கு எது சரியாக வருமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்குள்ளார பவரும் வந்துருச்சு. கரண்ட்டு வந்த உடனே ஹாப்பி ஆகிடுச்சு. நான் கரெக்டாக பூஜை பண்ணுற நேரத்தில் எனக்கு கரண்ட்டு வந்துருச்சு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த முருகனோட அருளில் நல்லா ஒளியில் நான் வந்து அவரை பார்த்தேன் நான். அப்புறம் கையில் வந்து என் ஹஸ்பண்டை கொடுத்து காப்பெல்லாம் கட்டிக்கிட்டு காலில் விழுந்து சாமி கும்பிட்டுட்டு என்னோடய விரதத்தை வந்து நான் வந்து துவங்கினேன். நான் வந்து எனக்கு வந்து சில பிரச்சனைகளெல்லாம் நிறையவே இருந்தது. ஸோ அதிலேருந்து நான் வெளியில் வந்தேன். வெளியில் வந்துட்டு இப்போ நான் வந்து குடும்பத்துக்காகவும் ஹஸ்பண்ட்காகவும் பிள்ளைங்களுக்காக இவங்களுக்காக தான் வந்திருக்கேன். நிறைய பிரச்சனைகள் வந்து நிறைய தீர்வு வந்து எனக்கு இந்த விரதத்தில் கிடச்சிருக்கு. நிறைய பேர் என்னை கேட்டிருக்காங்க, எனக்கு கொஞ்சம் உடல் பிரச்சனைகள் இருந்தபோது உன்னோட உடம்பு பிரச்சனைக்கு நீ இந்த விரதம்லாம் இருக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. என்னால் முடியுது, அதனால தான் நான்